ஆண்களுக்கு அலுப்பு ஒரு வகையில் வருகிறது என்றால் பெண்களுக்கு வேறு விதமாக வருகிறது. ஒரே விதமான வேலையை எந்த மாற்றமும் இல்லாமல் பல வருடங்களாக தொடர்ந்து செய்து வருவதால் ஒருவித எரிச்சலும் சோர்வும் அலுப்பும் வருகிறது. வேலையில் எந்த வகை பாராட்டும் இல்லாமல் மெஷின் போல் வேலை செய்வதும் அலுப்பை ஏற்படுத்துகிறது. பித்த உடல்வாக கொண்டவர்கள் தினமும் காலையில் இஞ்சி, இரவில் கடுக்காய் சாப்பிடுவது அன்றைய தினம் முழுவதற்கும் உற்சாகம் தரும். தெளிந்த மனமும் அக்கறை, அன்பு, பாசம், காதல் என உறவின் வெளிப்பாடுகள் தான் அலுப்பு சோர்வை நீக்கும் முக்கிய மருந்துகள். பெண்களுக்கு மாதவிலக்கு முடியும் தருவாயில் ஹார்மோன்கள் குறைவதால் எரிச்சல், படபடப்பு, பய உணர்வு, அதிகமாக வியர்ப்பது போன்றவற்றாலும் அலுப்பும் சோர்வும் ஏற்படுகிறது. இப்படி அலுப்பும் சோர்வும் அடிக்கடி ஒருவருக்கு ஏற்பட்டுக் கொண்டே இருந்தால் அவர் உடனடியாக மருத்துவரை பார்ப்பது நல்லது. அலுப்பினால் உண்டாகும் தலைவலி, ஜலதோஷம், இருமல், கை கால் உளைச்சல், வாய்வு வலி முதலியவைகளுக்கு மிகச்சிறந்த நிவாரணி அஞ்சால் அலுப்பு மருந்து.